ரகு, ஏன் ரகு நம்ம இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ம், பத்தாயிரம் ரூபாய் பணம் தராங்களாம், அதான் நின்னுட்டு இருக்கோம்.
சொல்லு ரகு.
ஏய், நானும் உன் கூட தான் வந்தேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? அம்மா தான் கால் பண்ணி சொன்னாங்க, வெளியே ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நின்னுட்டு இருக்கோம். ஆமா, ஏன் எதுக்குன்னு உள்ள போயிட்டு கேட்டுக்கோ.
உன்கிட்ட போய் கேட்ட மாதிரி சிப்ப.
ஐயே,
உன்னால எப்படிதான் கல்யாணம் பண்ணாங்கன்னு தெரியல அனு. பாவம் அவங்க. என்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கே எப்படி சிடு சிடுன்னு பேசுறியே, அவங்க எல்லாம் பாவம் ரொம்ப. ஆமா,
அதை நாங்க பாத்துக்கிறோம். உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. நீங்க மூடிக்கிட்டு அங்க திரும்புங்க.
ஓவரா பேசாத. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நானே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துருவேன் பாத்துக்கோ. ஆமா, நீங்க தேடிக்கிட்டு இருக்கவன ரெண்டு பேரும் இவன் தான் கடத்தி வச்சிருக்கானு.
சம்மா தாயே, இப்பதாம்மா அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தனா நல்லா இருக்கும். ஆமா, உன் வாய்க்கு ஒரு பூட்டை தான் வாங்கி போடணும் நானு. உன்ன என் வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன். உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு ரேஷ்மா, அவளை சொல்லணும்.
ஏச்சிவே.
ஈ ஈ, உன்கிட்ட என்ன பேசுனாங்களா அப்படி?
ஐயோ, ரெண்டு பேரும் இப்ப எதுக்கு சண்டை போட்டுருக்கீங்க நடு ரோட்ல நின்னுகிட்டே? சண்டையா? நாங்களா? எப்ப போட்டோம்? என்ன ரகு?
ஆமா, நாங்க எப்போ போட்டோம்?
உங்க ரெண்டு பேருக்கும் நான் இன்னைக்கு ஊருகா? ம், சரி சரி. ரகு, நீ கடத்தி வச்சிருக்கே, அவனுங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டாங்கன்னா என்ன ரகு பண்ணுவ நீ? ஒருவேளை இங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? நான் வேற இங்க இருக்கனே,
கவலைப்படாத, உன்னெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க. கூட்டிட்டு போனாலும்
நீ வந்து காப்பாத்திடுவியா ரகு? என் மேல அவ்வளவு பாசமா உனக்கு? ச்சே, என்னதான் இருந்தாலும் என் மாமா பையன் என் மாமா பையன் தான். பாத்துக்கோ அனு, உனக்கெல்லாம் முன்னாடி எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். ஆமா, நீ வேணா கல்யாணம் பண்ண பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா ரகுக்கு எப்பவுமே நான் தான் ஃபர்ஸ்ட். என்ன ரகு, என்ன தேடி வந்து காப்பாத்திடுவ தானே?
சே சே, நான் ஏன் காப்பாத்த போறேன்? உன் வாயை பார்த்தா அவனுங்க பாதி வழியில இறக்கி விட்டு ஓடிடுவானுங்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன சொன்னீங்க? நீங்க தான் ஃபர்ஸ்டா? சிரிக்காதானோ? ஆமா, புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு அவன் கிண்டல் பண்ண உடனே சிரிக்கிறேன்னு என்ன பார்த்து. நானும் சிரிக்கல, நீங்க சொன்னதை நினைச்சா சிரிப்பு வருது. ரகு, அப்ப என்ன காப்பாத்த வர மாட்டியா நீ?
முதல்ல உன்னை பார்த்தா கடத்தவே மாட்டானுங்க.
ஏன் ரகு, நான் பிரெக்னண்டா இருக்கேனா?
இந்த மூஞ்சில அஞ்சு பைசாக்கு தேராது, இந்த மூஞ்ச காசு வச்சு கடத்துறது வேஸ்ட்ன்ட்டு விட்டுட்டு போயிருவானுங்க. அதையும் மீறி கடத்துனானுங்கன்னு வச்சுக்கேன், நீ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினா போதும், அவனுங்களே பாதி வழியில உன்னை இறக்கி விட்டுட்டு போயிருவானுங்க.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, ஷாம்பத்தி செருப்பால் அடிக்கணும். இனிமே ஏதாச்சும் கேட்டு வா, உன்னை அப்படி கொன்னுவேன்.
பிரியா பிரியா
என்ன பிரச்சனை? சும்மா பிரியா பிரியா நிக்கிட்டு உன்னெல்லாம் திரும்பி எல்லாம் பேச முடியாது. என்கிட்ட பேசாத நீ. அதை நீ என்ன கடத்திட்டு போனா கடத்திக்கிட்டு போனவன எதுவும் பண்ண மாட்டேன், என்னை காப்பாத்த மாட்டேன்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு? சி, கொஞ்ச நேரத்துல எவ்வளவு ஆசையை வளர்த்துட்டேன். என் ரகு எனக்காண்டி என்ன வேணாலும் செய்வான்னு நினைச்சேன். இதுல என் புருஷனை வேற கேவல கேவலமா நினைச்சிட்டேன். ச்சே ச்சே, என்னதான் ஆனாலும் என் புருஷன் தான் எனக்கு முக்கியம்.
பிரியா கோவமா இருக்கியா? பிரியா இங்க பாரேன். ஏ பிரியா, கோவமாவா இருக்க?
ஆமால, இப்ப என்ன பண்ண போற? கோமா இருக்கேன்னா சமாதானப்படுத்த போறியா? ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
இல்ல கோவமா தான் இருக்கான்னா கோச்சுக்கோ கோச்சுக்கோ, பிரச்சனை இல்ல.
ரகு, உங்க ரெண்டு பேரையும்
சரி இரு பிரியா, நான் கேக்குறேன். இந்த அனு பிள்ளை பத்தியா எப்படி சிரிக்குதுன்னு உன்னை பார்த்து கிண்டலா? அனு இங்க பாரு அனு, பிரியா வந்து செம டெரரான ஆளு. அவ கோவத்துல வர இருக்கா. அவள் இந்த மாதிரி கிண்டல பண்ணில சிரிக்க கூடாது, புரிஞ்சுச்சா உனக்கு? உம் சிரிக்க கூடாது சரியா?
சிரிக்க கூடாது சிரிக்க கூடாதுன்னு பக்கி நீ தானே சிரிச்சுக்கிட்டு இருக்க. இனிமே ஏதாச்சும் வேணும்னா என்கிட்ட வந்து கேட்டு பாரு. அதானே உனக்கு தேவையான காரியம் முடிஞ்சிட்டுல, அப்புறம் எப்படி என்கிட்ட வருவ நீ? அனுவை கல்யாணம் பண்ற வரைக்கும் என்ன தானே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்த. சிப்பே இங்க பாரு ரகு, இந்த மாதிரி நக்கல் பண்ணாதே, எனக்கு பிடிக்காது பத்துக்கோ.
இப்படியா?
ரகு
சரி சரி, ஓகே ஓகே.
ஏ பிள்ளைங்களா
பாட்டி வந்துட்டாங்க.
அப்படின்னு அடிச்சிருவான். ஏதோ பாட்டி வந்தா இவன் பயப்படுற மாதிரி.
இங்க பாரு பிரியா, உனக்கு வேணா பாட்டி மேல பயம் இல்லாம இருக்கலாம். ஆனா எனக்கு பாட்டினாலே ஒரு பயம், மரியாதை எல்லாமே இருக்கு தெரியுமா பிரியா?
அது எப்படி ரகு உன்னால மட்டும் இப்படி நடிக்க முடியும் பச்சையா? சி மனுஷன் நீலாம். அது எப்படி இல்ல கரெக்டா உங்க தட்டு தூக்கிட்டு வரும்போது டைமிங்ல அடிக்கிற நீ?
ஏடி என் பேராண்டிக்கிட்டு எதுக்குடி இப்படி சண்டைக்கு நிக்கணும் இருக்கா நீ?
யாரு நான் சண்டைக்கு நின்ன நீ அதை பார்த்தா அமைதியா பேர் பட்டி. இப்ப எதுக்கு எங்களை வெளியே நிக்க சொன்னா?
ஆஹ் சாயந்திர நேரத்துல ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு உன்னை கூட்டிட்டு வந்து விட சொன்னா மணி எட்டு மணி ஆகுது. இந்த நேரத்துல வந்தா பின்னாடி கருக்கல்ல பிள்ளை தாச்சி பின்னாடி வாரும்னு சொல்லுவாங்க கண்ட கன்றாவியம். அதனாலதான் ஆர்த்தி கரைச்சி தூர ஊத்துறேன். வா வந்துட்டா. சீக்கிரம் கூட்டிட்டு வர வேண்டாமா ரகுனி?
ஆ கேளு கேளு, உன் பேராண்டிய நல்லா கேளு.
ஐயோ பாட்டி, நான் சீக்கிரம் வருவேன் தான் சொன்னேன். இவதான் முத்துமாரி விட்டு என்னால வரவே முடியாது, முத்துமாரி இல்லாம நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ரகு
சொன்னல நீ.
அப்படியாட்டியும் புருஷன் மேல நீ ஆசையை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க இன்னுமோ?
ஏ லூசு பட்டி, நானும் எப்ப அங்க இருந்து தப்பிச்சு இங்க ஓடி வருவோம்னு சொல்லி தான் இருக்கேன். நீ என்னன்னா அவன் சொல்றதை கேட்டுட்டு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் ஒண்ணும் இல்ல, உன் பேரனா. ஆமா, அவன் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு தானே போறேன்னு சொல்லினா இப்ப எப்படி இங்க வந்திருக்கா அதை முதல்ல கேளு. இதனாலதான் எங்களுக்கு லேட் ஆச்சு. போயிட்டு ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு நீ வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு கூட்டி வந்திருக்கான் வம்படியா. அதனாலதான் இவ்வளவு நேரம் ஆச்சு. ஆமா.
அனுமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நல்லா இருக்கம்மா. சரி ஆரத்தி எடுத்துட்டு தூர போயிட்டு ஊத்திட்டு வாரேன். அதுக்கப்புறமா பேசிக்கலாம். உள்ள போயிட்டு எல்லாத்தையும் கருக்கல்ல வெளியே நிக்க கூடாது. அதான்
ஆமா ஆமா, உன் பேரனை பத்தி கேட்க சொன்னா மட்டும் உனக்கு வேற எதனா காரணம் வந்துரும்.
நாய் கண்ணு பேய் கண்ணு நல்ல கண்ணு நொல்ல கண்ணு செல்லம் பட்டு போகணும். பிள்ளைய பிடிச்ச சனியன் பீடை எல்லாம் ஒளிஞ்சு போக. தூ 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 தூ.
பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம். ஆஹ் தான் கண்ணு எப்படி பாட்டி தனக்கு படும்?
என்னல சொல்ற பேராண்டி?
நாய் கண்ணு பேய் கண்ணு எல்லாம் சொன்னல, அது எல்லாமே பிரியாவை தானே சொன்னேன்.
ஏழை உனக்கு எப்ப பார்த்தாலும் சும்மா அவ்வளவு வம்பு இழுக்கிறதே ஒரு வேண்டாத வேலையை வச்சுக்கிட்டு இருக்கா. பிள்ளைய உள்ளடி கூட்டிட்டு போல. ஆமா இங்க நின்னுகிட்டு பத்தாயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. என் மாதிரி உள்ள போங்க, நான் இதை தூக்கி தூர ஊத்திட்டு வரேன்.
சரி சரி வா, சும்மா தான் சொன்னேன், உள்ள போவோம்.
என்னை பார்த்தா உனக்கு நாய் கண்ணு பேய் கண்ணு மாதிரி தெரியுதா? ஆ மவனே, உள்ள வாடி, உனக்கு இருக்கு. இன்னைக்கு வந்த வேலையை மொத்தத்தையும் முடிச்சு விட்டு போயிடுறேன். அனு, நீங்க இன்னைக்கு ஏன் கூட தான் படுக்கணும்.
ஏய் என்ன உனக்கு பிரச்சனை? உள்ள போ. ஆமா, நானும் என் பொண்டாட்டியும் தனியா பேச வேண்டியது இருக்கு. பாட்டி வந்தா உன்னை திட்டுவா.
மவனே உள்ளதானே வரணும். வாடி, உனக்கு குட்டி வாண்டு வேட்டு ஒண்ணு வச்சிருக்கேன், கொளுத்தி போடுறேன் வா.
இங்க பாரு, தேவையில்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, அடி படுவ பத்துக்கோ. ஆமா.
ம் நாய் கண்ணு பேய் கண்ணு வாடி, உனக்கு இருக்கு வா.
ஈ சிபே உள்ள போ.
சார்.
ஆ சொல்லுங்க ரீனா.
ஆ சார், மேம் உங்ககிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னு சொன்னாங்க. இவங்க தான் சார் சாரு, மேமோட ரிலேட்டிவ்னு சொல்லிட்டு ஐடி டிபார்ட்மெண்ட்ல அட்மின் சைட்ல இருந்து ரெஃபரன்ஸ்க்காக ஒரு ஜாப்க்கு சொல்லியிருந்தாங்கல்ல, ஒன் மந்த்துக்கு ப்ரிஃபர் பண்ண சொல்லி, அவங்க தான் சார் இது.
Hey hi.
Hi hi Satish.
Your name Sharu, correct?
ஷியா. Ah sir, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நீங்க மேமை கூட்டிட்டு போயிட்டு என்னென்ன ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா அவங்க உங்க கூட பிக்கப் ஆயிப்பாங்க.
ஆ ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
சாரு, நீங்க சார் கூட கேட்டுக்கோங்க, சார் சொல்லி தருவாரு. ஆ ஓகே, அது பிரச்சனை இல்லை.
ஆ, உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம்.
எல்லா பசங்களும் பொண்ணுங்க கிட்ட சொல்ற சேம் டைலாக் தான். நீங்களும் சீப்பா அந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க. கொஞ்சம் இன்னும் பெட்டரா ட்ரை பண்ணலாம். ம் அப்ரோச் பண்றதுக்கு.
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல. பட் ஆனா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். உங்களுடைய நேட்டிவ் எது?
நேட்டிவ் என்னமோ சென்னை தான், பட் ஆனால் செட்டில் ஆனதுல பெங்களூர்ல தான். இப்போ பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன் சென்னைக்கு.
ஓ ஓகே, நானும் பெங்களூர் தான். அதான் நான் அப்பவுமே கெஸ் பண்ணேன் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ, அவ்வளோ பெரிய ஊர்ல என்ன நீங்க பார்த்துருக்கீங்க. ம் கொஞ்சம் அப்ரோச் பண்றது இன்னும் பெட்டரா அப்ரோச் பண்ணுங்க. Good luck next time.
ச்சே ச்சே, நான் அப்படி சொல்லல. ஆ, சொன்னேன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ, சரி ஓகே, நம்ம போலாமா?
ஆ
இல்ல ஒர்க் ரிலேட்டடா தான் கேட்டேன்.
ம் ஓகே.
சிஸ்டர் எங்கடா? அவ ஆதிய பார்க்க போயிருக்கா. நீயும் போயிருக்கலாம்ல. சும்மா எப்படி போறது? அவ இங்க ஒர்க் பண்றா, சரி அப்படியே போய் பார்த்துட்டு வந்துருவா. நம்ம அப்படியே போக முடியும்? அடி வேற பட்டிருக்கு அவருக்கு. கொஞ்சம் ஏதாச்சும் திங்ஸ் வாங்கிட்டு போலாமேன்ட்டு வந்தேன். சரி நீயும் வழிய போயிட்டு வருவோம் வெளியே. டேய், ஒன்பது மணிக்கு ஏதாச்சும் கடை திறந்து வச்சிருப்பானுங்களாடா? டேய் டேய் டேய், டேய் ஒன்பது மணிக்கு கடைலாம் திறந்து வச்சிருக்கோம் வா. ம் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். மச்சான் பர்ஸ மறந்துட்டேன்டா கேபின்லயே. என்னடா, சரி போய் எடுத்துட்டு வா போ. சரி ஓகே, நான் அட்மின் சைட்ல இருக்க எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சொல்லி தரேன். அதுல என்னென்ன சேஞ்சஸ் பண்ணா இன்னும் ஈஸியா அந்த ப்ராசஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ ஓகே, அதெல்லாம் ஈஸி தான், பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை.
ம் சரி வாங்க. ஆ அப்புறம் சொல்ல நினைச்சேன், நீங்க அழகா இருக்கீங்க.
ஆஹா சரி சரி. ஆ பிரதர், நான் இப்பதான் ஒரு பிரச்சனைல இருந்து வெளியே வந்திருக்கேன். மறுபடியும் போயிட்டு அதே புதக்குழியில விழுறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. சோ உங்க முயற்சியை என்கிட்ட பண்ணாம வேற யார்கிட்டயாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ஒர்க் அவுட் ஆகும்.
என்னங்க டக்குன்னு பிரதர்னு சொல்லிட்டீங்க, கொஞ்சம் டைம் கொடுக்கலாம்ல?
ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஒன் மந்த் தான் நான் இங்க இருக்கவே போறேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் நான் இங்க இருக்க மாட்டேன், கிளம்பிடுவேன்.
சரி ஓகே, வாங்க போலாம். மச்சான் கொஞ்சம் தள்ளி வா. என்னடா தள்ளி வாடா. ஹலோ, டேய் என்னடா போன் பேசிக்கிட்டு இருக்க ஹலோன்னு? டேய் தெரிஞ்சவங்க மாதிரி இருந்துச்சு அதான். ம் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான் லவ் பண்ண பொண்ணை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இப்ப என்ன தெரிஞ்சவங்க மாதிரி இருக்கா உனக்கு? இருக்கொண்டி இருக்கொண்டி உனக்கு. ஆமா மச்சான், ஆமா மச்சான், எல்லாரும் உன்ன மாதிரி நினைச்சா எப்படிடா? எக்ஸுக்கு கல்யாணம் ஆகி பிரேக்கப் ஆகி பத்து நாள்லயே இன்னொரு லவ். ம் டி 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 ஏன்டா நல்லா போய்கிட்டு இருக்குது, உனக்கு பிடிக்கலையா? அவளே இப்பதான் கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டு இருக்கா, அவளையும் சரி பண்ணி விட்டுருவ போலியே. நான் ஒண்ணும் பண்ணல, போ போயிட்டு பர்ஸ் எடுத்துட்டு வா. சரி சரி, நீ இங்கே நில்லு, அப்படியே அந்த பொண்ணு பின்னாடி போயிடாத. ம் சரி. ஒரு வேளை இருக்குமோ? ச்சே ச்சே, அவ இங்க எப்படி இருப்பா? அதையும் மீறி இருந்திருந்தாதான் நம்ம தான் காலையில இருந்து இங்க தானே இருக்கோம், பார்த்துருப்போமே, வேற யாராச்சும் இருக்கும். டேய் மச்சான் போலாமா? என்னாச்சு? இல்லடா சும்மாதான், போலாம். ம் சரி.
என்ன உங்களுக்கு? ஆ என்ன தனியா பேசணும்? இங்க தனியா பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, வழியை விடுங்க.
ஏய் என்னடி டக்குன்னு ஒண்ணும் இல்லைங்கிற? என்னடி இதுக்கான அவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை அங்க வந்து சமாதானம் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ அப்ப வேற எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க சாரு? சொல்லுங்க சார், வேற என்ன நோக்கத்தோட கூட்டிட்டு வந்தீங்க நீங்க? இங்க பாருங்க, நீங்க ஏதாச்சும் பிளான்ல இருந்தீங்கன்னா அப்படியே இங்கேயே குழி தோண்டி வெளியே புதைச்சிட்டு வந்துருங்க. நான் வந்து இன்னைக்கு பிரியா கூட தான் தூங்க போறேன். ஆஹ் அவங்க வேற சொல்லிட்டு வர போயிருக்காங்க. என்னால அங்க வந்து அவங்க கூட தூங்க முடியாதுன்னா சொல்ல முடியாது. ஆமா சொல்லிட்டேன். எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு, நீங்க வந்து சும்மா இருங்க. ம் ரோடு இது, வீடு இல்ல.
உன்ன அதான் சொல்றேன், வீட்டுக்குள்ள.
சி ரோட்ல வச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அட்டி வாங்க போறீங்க பாருங்க. ஆமா உங்க லேலைக்கெல்லாம் ஒரு எல்லையே இல்லாம போய்கிட்டு இருக்கு. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, வழி விடுங்கன்னு சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம வளகாப்பு நாளைக்கு டிவி இல்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, வீணா கற்பனை பண்ணாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்க பாருடி, நீ தர வேண்டியது தந்துரு, நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆமா, நீ என் கிட்ட இருந்து மட்டும் எஸ்கேப் ஆகணும்னு நினைக்காத, அது இன்னைக்கு நடக்கவே நடக்காது, புரிஞ்சுக்கோ, புரியுதா? மரியாதையா என் கூட தான் வந்து தூங்கணும். ம்
ஆ ஆமா ஆமா, அங்க வந்தா நீங்க தூங்க விட்டுட்டு தான் மறு வேலை பாப்பீங்க. சி போங்க ரகு, சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு.
உன்ன
சில பியாராண்டி
பாட்டி
சின்னல பண்ணிக்கிட்டு இருக்கா நீ நடு ரோட்ல நின்னுகிட்டு? ஆ உள்ளதானே பாச்சன உன்னை நான் ஆர்த்தி தட்டே கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டேன். என்ன உள்ள போக பாத்திரம் இல்லையோ நீங்க? அவ எங்க?
அவ இப்பதான் பாட்டி உள்ள போனா.
சரி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
இல்ல பாட்டி, அது வந்து அனுக்கு ஆஹ்
அடிபட்டிருக்கு. ஆமா உள்ள போ.
நான் உள்ள போறேன் பட்டி.
ஆஹ் நல்ல ஆளாதான் இருக்கான். ஆஹ் சரி சரி. ஆஹ் பொண்டாட்டி போனோடனே பின்னாடியே போறானே இவன். ஆஹ் இவனை எங்க இருந்து ஆடி மாசம் வரை பிரிச்சு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவன் என்னத்த பண்ணுவானோ ஏது பண்ணுவானோன்னு தெரியல, சொல்ல முடியாதுமா. அவங்க வீட்டு செவரை ஏறி குதிச்சாலும் குதிப்பான். ஐயையோ செவரை ஏறி குதிச்சா அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சா ஒரே வெக்க கேடலா போயிரும். சிவனை என்னத்த பண்ண நம்ம இன்னைக்கு? ஐயம்மா கடவுளே. ஐயோ அப்படியே அவன் தாத்தா மாதிரி தான். சோ
சின்ன வளையல் தானே அத்தை? அழகா இருக்க அத்தை வளையல்லாம். ஆ ஆமாம்மா, இந்த வளையல் தான். அந்த பக்கத்துல இருக்குல்ல அந்த புள்ளி புள்ளி வச்சா அது வந்து வரவங்களுக்கு கொடுக்குறக்கு, இது வந்து உனக்கு போட்டிருக்குமா. ஆ சரிங்க அத்தை.
ஆனா இந்த வலையில பத்தாதுல அத்தை கொடுக்கறதுக்கு இல்லையா?
அது எப்படிமா காணோம்? இந்த சைடு என் பக்கமா இருக்கிறது ஃபுல்லாவே உனக்கு தான். ஆமா, அதுல அதிகபட்சம் ஒரு ரெண்டு டசன் வேணா மீறும். மத்தபடி மொத்த வலையிலும் போட்டு விட்டுருவாங்க வரவங்களுக்கு. அப்ப வரவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும்ல, அதுக்கு வந்து தனியா இருபத்தஞ்சு செட்டு போல வாங்கிட்டு வந்தோம் மொத்தமா. ஆமா, இருபத்தி மூணு செட்டு வெளியே கிடக்கு. ஆமா, அதுல இருந்து ஒரு ஒரு செட்டு இல்லைன்னா ஆறாறு டசன் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. நாளைக்கு ஆட்கள் வரதை பொறுத்து எந்த மாதிரின்னு பாத்துக்கலாம்னு சொல்லியிருக்கோமா. ஆமா, பத்தலைன்னா என்ன பிரச்சனை இல்ல, அங்கன பக்கத்துலதான் கடைலாம் இருக்கு, உன் மாமியார் வீட்டு பக்கத்துல, அங்கிருந்து போய் வாங்கிக்க வேண்டியதுதான்.
அங்கயா?
பயப்படாத பயப்படாத, உன் மாமியார்னு சொன்னோன்னே இன்னைக்கு அனு வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ உன் மாமியாரு, அப்போ உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்க, அந்த உயரமா இருக்கிறவங்க, குள்ளமா இருக்கிறவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நாளைக்கு வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்களும் வரோம் வாங்க, பக்கத்துலதான் கடை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பொருளையும் அவங்கதான் வாங்கி எடுத்து கொடுத்தாங்களே. அப்ப நிம்மதியா வேலை முடிஞ்சிட்டு. இவனை தான் அப்பம்மா வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இவன் எங்களை கூட்டிட்டு வந்து அனு வீட்டுல விட்டுட்டு அந்த அப்பறன்னு சொல்லிட்டு ஓடியாச்சு. எப்படி இவனை நம்பி இருந்தா நாளைக்கு வளகாப்பு போட்டா மாதிரி தான். வர நேரத்தை பத்தியா ஒன்பது மணிக்கு.
ஆஹ் என் மாமியாரும் வந்திருந்தாங்களா?
ஆமாமா, அவங்கதான் வந்திருந்தாங்க. நான் கூட ஒதுங்கி தான் நின்னுட்டு இருந்தேன். அவங்கதான் இந்த பொருளை வாங்குங்க அந்த பொருளை வாங்குங்கன்ட்டு ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ் சரிங்க அத்தை. ஆனா நாங்க அவங்க கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை. எனக்கு இப்படி வலி வர வந்திருந்ததா, சரி ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம் அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு முத்துமாரி சொல்லிட்டாரு. அவருக்கும் வேலையோ வேலை, அங்க போகவும் முடியல. அவங்க உங்களை பார்த்த உடனே தப்பா எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
அதெல்லாம் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்கம்மா. அவன் சொல்லியிருக்கான் போல முன்னாடியே முத்துமாரி போன் பண்ணி. இங்க காலையில வந்திருந்தாங்க ஒரு மதியம் போல எல்லா பொருளும் தூக்கிக்கிட்டு. அப்ப சாப்பிட்டுட்டு போங்க இருந்து அப்படின்னு சொன்னதுக்கு சொன்னாங்க, முத்துமாரி வாரேன்னு சொல்லியிருக்கான், இங்கனே இருந்துகிட்டோம்னா அங்க பிள்ளை வந்து அப்படியே திரும்பி போயிடும் வெறுமணியே, நாங்க போனாதான் எங்க கிட்ட சத்தம் காமிச்சிட்டு அப்படியே போவான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நீ ஒன்னும் பயப்படாத சரியா? நாளைக்கு எந்த பயமும் இல்லாம நிம்மதியா வந்து உட்கார்றது மட்டும்தான் பாக்கி. உனக்கு நல்லா வளையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அஞ்சாவது மாசத்துல குறையாத முடிஞ்சிச்சு. ஏழாவது மாசம் நல்லா சிறப்பா பண்ணுவோம் சரியா? ஆ
ஐயோ இவங்க வேற. சே அனு அனு பாக்குறாளாம் பாரு, பார்த்தா கூட பார்க்காத மாதிரி தான் தெரியும்.
நீங்க என்னதான் கூப்பிடுறீங்கன்னு எனக்கு தெரியுது ரகு. இப்போ நான் உங்களை பார்த்தேன்னா அதுக்கப்புறமா நீங்க கூப்பிடுவீங்க, நான் வரமாட்டேன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் உங்களுக்கு கோவம் வரும், நீங்க கோச்சிட்டு போவீங்க. அதுக்கு நான் உங்களை பார்க்காம இருந்துக்கலாம். மாமா என்ன மாமா?
ஐயோ அவளை கூப்பிட்டா இவன் திரும்புறானே. ரோஷன் சாப்பிட்டியா நீ? என்ன சாப்பிட்ட? தூக்கம் வரலையா உனக்கு இன்னும்? நீ நீ ஏன் தூங்காம இருக்க?
ரகு உனக்கு விஷயம் தெரியாதே. என்ன தெரியுமா விஷயம்?
ஏதோ பிளான் பண்ணிட்டா வந்த கேப்ல அஞ்சு நிமிஷத்துல என்னமோ பிளான் பண்ணிருக்கா. குட்டுச்சி உன்னை இருக்கு இருடி. என்ன பிளானு?
ஆஹ் அப்படி கேட்கணும். அவன் இவ்வளவு நேரமா அடம்பிடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான், எதுக்கு தெரியுமா? நீ கேள ரோஷன், மாமாவை கேட்க சொல்லி.
என்னத்துக்கு?
ம் அவன் உன் கூட தான் தூங்குவானா, அதனாலதான் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான்.
சிவல அப்படியே கழுத்துல வச்சு கொன்னுருவேன். அவன் உன்கிட்ட சொன்னான், நீ ஏன் அவனுக்கு சொல்லி தரல அப்படிதானே?
சீச்சி, நான் என்ன ரகு சொல்லி தர போறேன்? அந்த மாதிரிலாம் நான் சொல்லி தரவே இல்லை.
இத நான் நம்பணும் அப்படிதானே?
ஆமா ரகு, ஏதோ நானா வந்து ரோஷன் ரோஷன் நீ மாமா கூட தான் தூங்கணும், மாமா கூட தான் இருக்கணும், இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இல்ல நாளைக்கு ரெண்டு நாளும் நீ மாமா கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. ரகு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆடி மாசம் புருஷனை பொண்டாட்டி பிரிஞ்சிருக்கணுமா?
ஓவரா சிரிக்காதடி.
சே பிரியா, ஏன் அவனை போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா? ரகு நீ போயா, நீ போய் தூங்கு.
ரோசா நான் தூக்கிட்டு போய் தூங்க வச்சுக்கிறேன்.
ஆ சரிம்மா. ஆ ஆ
போ ரகு, ஏன் நின்னுகிட்டே இருக்க?
சிவல நான் போனா மட்டும் போதுமாடி, என் பொண்டாட்டி வர வேண்டாமா? அனு எல்லாரும் இங்கதான் பாக்குறாங்க. யார கூப்பிடுறோன்னு அவ மட்டும் கண்டுக்க மாட்டேங்கிறான், மத்தபடி எல்லாரும் என்னதான் பாக்குறாங்க. ஷோ
ரகு போகலையா நீ? என்னாச்சு? ரூமுக்கு வழி மறந்துட்டான். நான் வேணா ரோஷனை கூட்டிட்டு போய் விட சொல்லவா?
ரொம்ப பேசாத சரியா? நாளைக்கு உன் மாமியார்லாம் வருவாங்களாம், அதுக்கப்புறம் பேசு. இந்த வாய் ஓல பாரு ஆளு. அனு நீ வா, எனக்கு தூக்கம் வருது, தூங்குவோம்.
தூக்கம் வந்தா போய் தூங்கு, யாரு வேண்டாம்னு சொன்னா? நானு அனு அத்தெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம், நீ போ.
வாய விட்டு புருஷன் கூப்பிடுறான், வரால பாரு.
என்னடா இங்க நின்னுட்டு இருக்க, போலியா நீ இன்னும்? ரகு போக்கஸ் எங்கேயோ போகுது. பிரியாமா சும்மா இரு பிரியாமா, ஏன் போட்டா அவன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கா? ஆஹ் அனு போமா போய் தூங்கு. ஐயோ இவர் வாடிச்சே இப்படிலாம் பண்றாரு குழந்தை மாதிரி. அத்தை என்ன நினைச்சிருப்பாங்க?
அதான் அம்மா சொல்றாங்களடி, வந்தா என்னடி உனக்கு?
நீங்க போனா என்ன உங்களுக்கு?
நீ இல்லாம என்னால போக முடியாதுடி.
உங்களை
வாடி அனு, வரமாட்டேன்னு மட்டும் சொல்லாத.
இல்ல அத்தை, நான் கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு போறேன்.
அடியே என்ன உன் பிரச்சனை இப்போ?
ஹலோ ரகு சார். அதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வரேன்ட்டு, நீங்க கொஞ்சம் போங்க.
ஈச்சுவே
அனு போமா, பரவாயில்ல, வேலைலாம் எதுவும் இல்ல, போயிட்டு தூங்குங்க. அச்சோ அத்தைக்கு தெரிஞ்சிட்டு அத்தை என்ன நினைப்பாங்க? இல்ல அத்தை பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு போறேன். பரவாயில்லம்மா இருக்கட்டும் போ. அனு போங்க, நான் சும்மா தான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். இல்ல உன் புருஷன் வந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுவான் கொண்டுகிட்டான். சரி போங்க பிரியா. சரி போங்க, போய் தூங்குங்க. ம் சரி. ரகு உங்களுக்கு இருக்குருங்க,
அனு
தள்ளி போங்க ரகு, அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். ஆமா சின்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் முன்னாடியும் ஒரு மாதிரி கூச்சமா இருந்துச்சு தெரியுமா, அசிங்கமா இருந்துச்சு. நீங்க ஒரு இடம் பொருள் தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் நீங்க இப்படிலாம் பண்றீங்க? எல்லாரும் நம்மள என்ன நினைப்பாங்க? ரொம்ப பண்றீங்க ரகு, போங்க.
என் பொண்டாட்டி கிட்ட நான் அப்படி தாண்டி பண்ணுவேன். இதுல என்னடி இருக்கு? என் பொண்டாட்டி கிட்ட தானே நடந்துக்கிறேன். ஆ
ம் ஆமா ஆமா, தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க. நான் ஒன்னும் அதுக்காண்டலாம் வரல. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் பிரியா கூட போகலாம் தான் வந்தேன்.
ம் போடி போ, போய் அவ கூட படுத்து தூங்கு போ.
இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க நீங்க?
ம் ஆமா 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 ஆமா, நீ பிரியா கூட தூங்குறதுக்காண்டி தானே நான் உன்னை அங்க இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். போ போ போ, போய் பிரியா கூடயே கட்டி பிடிச்சு தூங்கு. அப்படி இல்லைன்னா ரோஷனை கூப்பிட்டுக்கோ, அப்படி இல்லைன்னா என் பாட்டியும் கூப்பிட்டுக்கோ, என் அம்மா கூட கூப்பிட்டுக்கோ. போடி போ. நல்லா அப்படியே
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க நீங்க?
ம் கோவப்பட மாட்டாங்க, உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க இரு. ஆமா சரி, எனக்கு மட்டும் தாண்டி ஃபீலிங்ஸா? உனக்கு ஃபீலிங்ஸ் இல்லையா? இல்ல கேக்குற சொல்லுடி, பதில் சொல்லு. மாவல உன்ன தொடலமா?
அம்மா
தொடல, உன்னை தொடவே இல்ல.
ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
ம் உன்னை பிரிஞ்சு இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, அதான் கோவப்படுறேன். உனக்கு அப்படி இருக்கும், உன்ன சந்தோஷமா இருக்கும். என்னதானோ சொல்லானோ, அப்படிதானே உனக்கு இருக்கு.
என்னை பத்தி உனக்கு கவலையே இல்லை அப்படிதானே? நீ உன் பாட்டுன்னு ஜாலியா இருக்கணும். கட்டின புருஷன் இங்க பொண்டாட்டி கூட இருக்க முடியலன்னு எவ்வளவு ஃபீல் பண்ற. நீ என்னன்னா ரொம்ப தான் பண்ற. போடி போ, என்னோட அருமெல்லாம் உனக்கு புரியவே புரியாது. பட்டா தண்டி நீ இதை திருந்துவ. ஆள பாரு குட்டச்சி, ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க நீ. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் செம்மையா வாங்க போற.
சி போங்க ரகு, நீங்க ரொம்ப மோசம். அதுக்குன்னு எல்லாரும் முன்னாடி இப்படி நாகரிகமே இல்லாம இந்த மாதிரி கூப்பிட்டா அப்ப எல்லாருக்கும் தெரியும்ல. இப்படி பண்ணா எப்படி?
ஓ, அப்ப எனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கு அப்படிதானே? இங்க பாருடி மவல, ஒழுங்கு மரியாதை ஹாஸ்பிட்டல்ல வச்சு கொடுத்தது திருப்பி கொடுத்துட்டு நீ எங்க வேணா போ.
ஆ ஹாஸ்பிட்டல்ல வச்சு நானே கேட்டேன், நீங்க தானே கொடுத்தீங்க. ஆ இப்ப என்ன திருப்பி கேக்குறீங்க? சும்மா சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஹலோ ஹலோ மேடம், நானா கொடுத்தாலும் நீங்க வாங்குனீங்கல்ல. ஒரு பொருள் தராங்கன்னா வேண்டாம்னு சொல்லணும். நீ கொடுக்கும் போது நல்லா இன்னைக்கு இன்னைக்கு வாங்கிக்கிட்டல, மரியாதையை கொடுத்துட்டு போ.
இது என்ன பொருளா? இது கிஸ் கொடுத்துட்டு சும்மா அதையே திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எங்க விட்டு போட்டு எங்க வரீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க சும்மா படுத்து தூங்குங்க போங்க. என்ன பண்றீங்க?
எனக்கு தேவையானத நானே எடுத்துக்கிறேன். இவ்வளோ நேரம் கெஞ்சி பார்த்தேன், அது இனிமே வேலைக்கு ஆகாதுன்னு நல்லாவே தெரிஞ்சுட்டு இனிமே மிஞ்சி தான் தனக்கு தேவையானதை வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ எனக்கு என்ன தேவையோ அதை நானே எடுத்துக்கிறேன். தப்போ கரெக்டோ அதை நானே முடிவு பண்ணிக்கிறேன். ம் கொஞ்ச நேரம் அமைதியா பேசாம இங்க என்ன நடக்குதோ அதுக்கு சைலண்டா கோஆப்ரேட் பண்ணணும். புரியுதா? ம் கேட்கறதுக்கு உன் மட்டும்தான் பதில் வரணும்.
எப்படி கிட்ட வந்து நின்னா ஊனு எப்படி வரும்? அது கூட வராது.
அதுதான் எனக்கும் வேணும். நீ எதுவுமே பேசாம இருந்தாலே போதும்டி.
சி போங்க ரகு.
அனு,
ம்
ஓகேவா?
ம்.